ராதே கிருஷ்ணா. இன்றைக்கு ரொம்ப அருமையான ஐந்து விஷயங்கள் பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு வயசாயிடுச்சுன்னா நம்ம நோயாளின்னு நினச்சி நம்ம நம்மளே முத்திரை குத்திக்கிறோம், அது வேறு விஷயம். அது பல நோய்கள் வந்து நோய்களே இல்லை, அது வந்து நம்மளுடைய சாதாரண முதுமையினுடைய வெளிப்பாடு. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு வயசாயிடுது, அதை தான் நம்ம அட்மிட் பண்ணிக்கிறோம். ஐயோ எனக்கு முடியவே இல்லையே, எனக்கு கை கால்லாம் முடியல, என்னமோ நான் இங்கே இதெல்லாம் வச்சேன் என்னன்னே தெரியல, இப்போல்லாம் மறதி ஆயிடுது. அதுக்குன்னு அல்சைமர் கிடையாது, அது டிமென்ஷியா கிடையாது. அது நீங்கள் சோர்வாக இருக்கீங்கன்றதோடைய அடையாளம் தான் தவிர தவிர அது எனக்கு அது வந்திருக்குமோ இது வந்திருக்குமோன்னு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, காலெல்லாம் வலிக்கிறது, கையெல்லாம் வலிக்கிறது, என்னால் முடியாமல் இருக்குது, என்னமோ நடுங்கிறான் நடுக்கமாக ஆயிடுறது, கை காலெல்லாம் உதற மாதிரி இருக்குது, அது என்ன ஸ்ட்ரோக் கிடையாது. ஸ்ட்ரோக் வர போகிறதுனுடைய அறிகுறி கிடையாது, அது ஸ்ட்ரோக் அறிகுறி வேற. இது நம்முடைய தசைகள் இருக்கு இல்லையா, மசில்ஸ் எல்லாம் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். நம்ம சாதாரணமாக இந்தியாவில் இருக்க பெண்மணிகள் வந்து புரோட்டீன் சாப்பிட்றது ரொம்ப கம்மி, புரத சத்து ரொம்ப கம்மி. அதுவும் வெஜிடேரியன்னா கேட்க வேண்டாம், ஒரு பருப்பு சாம்பாரில் போடுற பருப்போடு நம்ம நிறுத்திவிடுறோம். There is no supplement. So அதனுடைய குறைபாடு தான் இதுவே தவிர அது வேற எந்த விஷயமும் இல்லை. அது மாதிரி மெதுவாக நடக்கிறதோ கை கால் நடுங்கிறதோ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இன்னொன்று வந்து தூக்கமே இல்லைங்க, படுத்தா தூக்கமே இல்லை, வயசானாலே இப்படி தான் போல் இருக்கு. அது வேற ஒரு விஷயம் இல்லை. பகலில் நல்லா ஏதாவது பேசிட்டு தூங்கிட்டு அப்படியே டொசைலாக இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு முன் தூக்கத்தை தூங்கிட்டு அதுக்கப்புறம் தூக்கம் வராது சிலருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும், பகலில் கொஞ்சம் வெயிலில் கொஞ்சம் வெயிலில் நடக்கிறது, விட்டமின் டி அது ரொம்ப முக்கியம் நமக்கு. மண்புற பதினோரு மணிக்கு இருக்கிற அந்த சூரியனுடைய கிரணங்கள் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் வெயிலில் நடப்பதும் கொஞ்சம் வெளியில் நடப்பதும் வெளியே காற்றோட்டமாக இருப்பதெல்லாம் வந்து பகல் முழுக்க கொஞ்சம் நம்மளை வந்து ஆக்குப்பைடாக வச்சுக்கிட்டோன்னா நைட்டு கண்டிப்பாக நமக்கு தூக்கம் வரும். அதனால தூக்க மாத்திரை எடுக்கணுமா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அது மாதிரி உடலில் வலிக்கிறது, மூட்டி வலிக்கிறது, கை வலிக்கிறது, கழற முடியல, இது பண்ண முடியலன்னா அது ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு நம்ம வந்து முத்திரை குத்த வேண்டாம். அஃப்கோர்ஸ் அதுக்குண்டான சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம சாப்பிடணும், அது வேற விஷயம். ஆனால் நம்ம கை கால்களை பிடிச்சு விடுறதும், தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வெது வெதுன்னு தண்ணியில் வந்து காலை நனைத்து கொள்வதும், கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணியில் உப்பை போட்டு கொஞ்சம் கால்களை பதித்து வைத்தாலும் அது நல்லா ரிலாக்ஸ் பண்ணும். எல்லா நரம்பு முடிச்சுக்கணும். உள்ளங்காலில் தானே, உள்ளங்காலும் உள்ளங்கையிலும் நம்ம சும்மா இருக்கும் பொழுது இப்படியே ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதும் நல்ல விஷயம்தான். அது மாதிரி முத்ராஸ் போகலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நல்ல விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த பேசுறதுக்கு பாருங்க, நிறைய பேச்சு, நிறைய மீடியாவில் நிறைய ரீல்ஸ் பார்க்கறது, தேவையில்லாமல் அது ஓடிண்டே இருக்கிறத பார்த்து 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 என்ன ஆகிடும்னா மனம் வந்து சிதறடிக்கப்படுகின்றது, என்ன குவியல்கள், அதை வந்து நிறுத்தணும் கண்டிப்பாக. அதனால எலும்பு வந்து வயதாகும்போது கண்டிப்பாக அது வந்து அது குறையும் தான், அதனுடைய அடர்த்தி குறையும், அதெல்லாம் இருக்குதான். ஆனாலும் அதற்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.